Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று நல்லதொரு காலை பொழுதில் என் செல்ல பிள்ளைகளுக்கு காலை வணக்கத்துடன் உன் சாயப்பா கூறும் நல்லதொரு விஷயங்களை கேட்டு இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக அமையட்டும். இன்று நான் உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லப் போகிறேன். ஆம் செல்லமே, என்னிடம் நீ கேட்டது கிடைக்கக்கூடிய நாள் இன்று. இந்த சாயப்பா சொல்வதை அலட்சியம் செய்யாமல் கேட்டுவிடு. நீ எந்த வேண்டுதலையும் என்னிடம் வைக்கவே தேவையில்லை. ஏனென்றால் உன்னை பாதுகாப்பது என் கடமை அல்லவா? உன்னை நான் உன் அருகில் இருந்துதான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் என்ன என்பதை நான் நன்கு அறிவேன். உன் தேவைகளை நான் நன்கே அறிந்து வைத்திருக்கிறேன். உனக்கு எது நன்மையோ அதை மட்டும்தான் உனக்கு தருவேன். என் செல்லப்பிள்ளை, என்னை நேசிக்கும் நீ என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையில்லை. ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் நீ? நீ எதை செய்தாலும் சரி, நீ எதை பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். அனைத்தும் எனக்கு தெரியும். சரிதானே? நீ பொறுமையாக மட்டுமே இரு. என்னை நீ நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய். ஏனென்றால் நீ துவாரகமாயின் செல்ல குழந்தை. எதற்காகவும் கலங்கக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. இதில் எந்த ஒரு வித சந்தேகமும் வேண்டாம். நீ எதற்காக பயப்படுகிறாய்? அந்த பயமே உனக்கு தேவையே இல்லை. ஏனென்றால் நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? சொல் பார்க்கலாம். பகல் இரவு, துன்பம் இன்பம் என்ற இரு பக்கங்கள் உண்டு. அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை வளர்த்து கொண்டால் உன்னை துன்பம் எப்போதுமே வந்து சேராது. உன்னை உன் பக்கமே திரும்பாது. நிச்சயமாக நீ ஜெயித்து விடுவாய். இதைத்தான் நல்லதொரு நியூஸ் என்று சொன்னேன் உனக்கு, குட் நியூஸ். எப்பவுமே நமக்கு ஜெயம் என்ற பாசிட்டிவ் தாட்டுடன் தான் இருக்க வேண்டும். அதாவது நேர்மறை எண்ணங்களுடன் தான் இருக்க வேண்டும். இதைத்தான் உனக்கு நான் அடிக்கடி அறிவுரையாக கூறுகிறேன். இதை நான் பலமுறை உன்னிடத்தில் கூறியிருக்கிறேன். என் செல்லப்பிள்ளை, நீ இதை பலமுறையும் கேட்டிருக்கிறாய்.
நிகழ்கால வாழ்வு என்பது மிக மிக முக்கியம். நிகழ்கால வாழ்வு என்பது மிக மிக முக்கியம். ஏனென்றால் எதிர்காலம் மிகவும் நல்லதாக அமைய வேண்டும் என்றால் நிகழ்கால வாழ்வு மிக மிக முக்கியம். இந்த சாயப்பா கூறுவதை காதில் வாங்கி கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் இதை பதித்து வைத்துக்கொள். ஏனென்றால் நான் சொல்வது நிச்சயமாக நடக்கும். மழை வருவதற்கு முன் எப்படி இடியும் மின்னலும் இருக்குமோ அதே போலத்தான் உன் வாழ்க்கை காலம் வசந்த காலம் வருவதற்கு முன் இந்த கஷ்டகாலம். நீ கஷ்டத்தையே அனுபவித்து கொண்டிருக்கிறாய் என்றால் அடுத்து உனக்கு பெரிய அதிர்ஷ்டமான காலங்கள் வரப்போகிறது என்றுதான் அர்த்தம். ஒருவன் பெரிய துன்பத்தில் மாட்டி சிக்கி கண்ணா பின்னா என்று சின்ன பின்னமாக மாறிக்கொண்டு வருகிறான் என்றால் அடுத்து அவனுக்கு ஒரு நல்லதொரு உயர்ந்த நிலைக்கு வருவான் என்றுதான் அர்த்தம். ஏனால் அந்த கஷ்டத்தில் அவன் நிறைய பாடத்தை கற்றுக்கொள்வான். அந்த கஷ்டத்தில் அவன் அடுத்து எப்படி கஷ்டத்தை சமாளிக்க வேண்டும் என்றும் அதில் அவன் பக்குவம் அடைந்து விடுகிறான். உனக்கான வாழ்க்கை சிறப்பாக அமைந்துவிடும். பிறகு வெகு விரைவில் நல்ல வாழ்க்கையோடு சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய் என் செல்லமே. என் பிள்ளை சந்தோஷத்தில் வரும் கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்குகிறது. உன் சந்தோஷத்தில் தான் என் சந்தோஷம் இருக்கிறது. உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கிறது. உன் சண்டையில் என் மேலும் நீ கொண்ட பாசமும் உரிமையும் இருக்கிறது. அடம் பிடிக்கும்போது உனக்கானது நல்லது கெட்டது தெரிய வைக்க வேண்டும் என்ற பொறுப்பும் எனக்கு உள்ளது. புரிகிறதா? உன் மேல் கோபம் கொள்ளவே மாட்டேன். நான் ஏன் என் செல்ல பிள்ளையின் மேல் கோபப்படப் போகிறேன்? அப்படியும் அதை தாண்டி என் கோபம் இருந்தால் அது நிச்சயம் உன்னை நல்ல வழியில் மாற்றவே தான் இருக்கும். புரிகிறதா? நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல பெயருடனும் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். ஆகவே எந்த ஒரு நிகழ்ச்சியை பற்றியும் கவலைப்படாதே. நிச்சயமாக நான் அனைத்தையும் மாற்றி விடுவேன். உனக்கு வரும் துன்பங்களை களைவது எனது கடமை அல்லவா? எதையும் நினைத்து நினைத்து நீ பயப்பட தேவையே இல்லை. எதையும் நினைத்து உன் அருகில் நான் எப்போதும் அமர்ந்து இருக்கிறேன். உன் எதிரில்தான் நான் அமர்ந்திருக்கிறேன். உன் கூடவே தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். அதுவும் உனக்கு புரியவில்லையா? உனக்கு நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னிடம் நல்லதொரு விஷயத்தை பல இடங்களில் உனக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நீ சற்று நினைவு கூர்ந்து பார்த்தால் அது உனக்கு உணர்வுபூர்வமாக பல அனுபவங்களை நீ பெற்றிருப்பாய். நீ கஷ்டமான நேரத்தில் சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கும் சமயத்தில் உனக்கு ஒருவர் வந்து நல்ல அந்த விஷயத்தை பிரச்சனைகளை தீர்த்து வைத்திருப்பார். அது வேறு யாரும் இல்லை, நான் தான். நிச்சயமாக இந்த சாயப்பா தான். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் எப்படியாவது என் செல்ல பிள்ளைக்கு உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயமாக உன்னோடு இருப்பவர்களிடம் எதிர்வாதம் பண்ண வேண்டாம். அவர்களை சந்தோஷமாக வைத்துக்கொள். அதே நேரத்தில் யாரிடமும் ஏற்ற இறக்கம் பார்த்து பழகாதே. வாழ்வில் சிலவற்றை கடந்துதான் போக வேண்டும். அந்த சிலதும் உனக்கு இறுதியில் நல்லதாகத்தான் நடக்கும். ஆகவே எதை பற்றியும் யோசிக்க தேவையில்லை. நீ எதை பற்றியும் கலங்கவும் தேவையில்லை. எதிர்காலத்தை நினைத்து நிகழ்காலத்தை கைவிட்டு விடாதே. நிகழ்காலத்தில் உனக்கு நடப்பவற்றை என்னால் நல்லதாக்க முடியும். முடிந்தவரை மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். பிறகு உன்னை சீரும் சிறப்புமாய் நல்ல பயிருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான மிகுந்த வாழ்க்கையை அமைத்து கொடுப்பது உன் சாயப்பாவின் கடமை. ஆகவே வருங்காலம் இன்றைய நாள் உன்னை குறைவில்லாமல் வாழ வைப்பேன். நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். ஆம் செல்லமே, உன்னுடைய வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றப் போகிறேன். என்னிடம் நீ கேட்டது கிடைக்கக்கூடிய நாள்தான் இன்று. அலட்சியம் செய்யாமல் கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக என் பரிபூர்ண அருளாலும் ஆசியாலும் இன்று முதல் உனக்கு நல்ல நேரமும் அதிர்ஷ்டமும் கிடைத்து விட்டது. ஆம் செல்லமே, மகிழ்ச்சியாக இறுதி சாய்பாபாவின் அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.